சிவமகா வாலை சித்தர் ஐயா திருவடி அடிபணிகிறேன் ஐயா. அகத்தீஸ்வரர் நாம திருவடி அடிபணிகிறேன் ஐயா. ஐயா, அந்த பிரபஞ்ச சபைக்கு வந்து முதல் முறை மட்டும் எனக்கு அனுமதி கிடச்சி. அடுத்து இந்த பணி நிமித்தமாக வந்து என்னென்னு தெரியலையா, சக நண்பர் வந்து மூணு நாலு டைம் வந்துட்டாங்க. எனக்கு கொஞ்சம் அனுமதி வேணும் ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்வியல் உயர் ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் பிரபஞ்ச மகா சபைதனிலே தென்காசி தலமதிலிருந்து ஏற்றமுடன் அகத்தியன் காட்டிய வழியில் அகத்தியன் காட்டிய ஜீவ நாடிதனில் அவ்வழியே பயணப்பட்டு நல்நிலையாய் உமை சார்ந்தோரையும் அதன் மூலமாக நற்பயணம் மேற்கொள்ள வைத்து அருள்நிலையாய் அனைவருடைய கர்ம வினையை போக்குகின்ற ஜீவ ஏடுகளின் மூலமாக அப்பணி ஆற்றி இகலோகத்திலும் நற்பணியாற்றி சிவப்பணி ஆற்றிய பிரபஞ்ச மகா சபையினுடைய சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
மகாசபை நோக்கி வரவேண்டும் என்ற அத்தகைய முதல் நிலையில் தன் நண்பனோடு சக நிலையோடு வந்தமர்ந்து அகத்தியனை நேருக்கு நேராக இதுபோன்று சச்சங்க நிகழ்வுகளில் அல்லாது நேராக இயல்பு நிலையில் சித்தனோடு மட்டும் நாளிகை கணக்காக உரையாடும் அகத்தியனை முன்னமர வைத்து அவனோடு உரையாடிய பாக்கியம் பெற்ற சீடர்களுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை முதன் முதலாக சித்தனுக்கு அடுத்தாற்போல் இயல்பு நிலையில் அகத்தியன் சீடனுக்குள்ளிருந்து சித்தனோடு உரையாடுகின்ற சீடர்களோடு உரையாடுகின்ற நிலையை முதன் முதலில் அனுபவித்த சீடன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அத்தலமதிலே அவ்விஜயம் செய்து சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றலையும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய அனுக்கிரக ஆற்றலையும் பெற்று அறிந்து ஞான நிலையோடு பயணப்படுகின்ற நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி நிச்சயமாக பிரபஞ்ச மகா சபை நோக்கி நீர் வரவேண்டும் என்ற எத்தனித்து அங்கு நடக்கும் நற்பிரபஞ்ச கோமாதா பூஜைக்கும் அபிடேக நிகழ்வுகளுக்கும் தவ நிகழ்வுகளுக்கும் நீர் வர வேண்டும் என்ற நிதர்சன நிலையோடு புறப்படுகின்ற பொழுது உமது பணி நிலையில் இருக்கும் இடர்களை தீர்ப்பது என் பொறுப்பு என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக உம்முடைய ஆழ்நிலை மனதில் இருக்கும் அற்புதமான சரணாகதியின் அடிப்படையில் உண்மையில் வாழும் குருவினுடைய அற்புத நிலைதனை ஏற்று நீர் பயணம் பிரபஞ்ச மகா சபை நோக்கி எத்தனிக்கின்ற பொழுது அந்நிலை நிறைவேறும் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி உமக்கும் உமது இல்லாள் மழலையர் யாவருக்கும் அகத்தியன் ஆசிகள் வழங்கி அற்புதமான பிரபஞ்ச மகாசபையினுடைய கிளை சபை ஆற்றல் கொண்டு நடைபெறுகின்ற சச்சங்க விழாவிற்கு நீரும் வந்து கலந்து கொண்டு உமை சார்ந்தோரையும் அழைத்து வந்து அமர வைத்து அற்புதமாக இப்பணிதலில் ஈடுபடும் அந்நிலைக்கு அகத்தியன் ஆசிகள் பல்விதமாறு நல்கி பிரபஞ்ச மகா சபையோடு நடைபயணம் மேற்கொள்க, இணைப்பயணம் ஞானப்பயணம் மேற்கொள்க என்று கிளை சபையோடு தொடர்ந்து இணைந்திருந்து அற்புதமாக கிளை இச்சபையினுடைய நிர்வாக பொறுப்புகளையும் நீரும் உடனிருந்து ஏற்று யாவரும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையை பொறுத்தவரை அனைவரும் முதன்மை சீடர்களே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
கிளை சபையினுடைய நிர்வாக பொறுப்புதனை ஏற்றுக்கொண்ட சீடனாக இருந்த பொழுதும், பிரபஞ்ச மகா சபையினுடைய நூல் தாங்கும் சீடனாக இருந்த பொழுதும், எத்தலத்தில் நூல் தாங்குகின்ற சீடர்களாக இருந்த பொழுதும் யாவரும் அகத்தியன் முன்பாக பிரபஞ்ச மகாசபையில் முதல் வரிசையில் அமர வைக்கப்பட்ட முதன்மை சீடர்களே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவருக்கும் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் என்ற அத்தகைய இட வேறுபாடு மாறுபாடின்றி அற்புதமாக சிவமகா வாலைச்சித்தன் முன்பாக அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களுமே முதன்மை சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொருவருடைய பயணம் ஞான பயணம் என்பது தனித்தனியாய ப- பயணம். சிவபெருமானுடைய ஆற்றலை தன்னகம் கொண்டிருக்கும் வாழும் குருவை அவன் உள்ளுக்குள் சரணாகதியோடு பயணப்படுகின்ற பொழுது எவரையும் உற்று நோக்க வேண்டிய அவசியம் எவருக்கும் இல்லை என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய.
அற்புதமாக பிரபஞ்சத்தில் ஞான பயணம் என்பது ஒரு நேர்கோடு ஞானத்தை நோக்கிய பயணம். அகத்தியன் கரம் பிடித்து வாழும் குருவின் கரம் பிடித்து செல்கின்ற பொழுது எவரையும் எத்தகைய சப்தங்களையும் எத்தகைய மானிடனையும் உற்று நோக்க வேண்டாம் என்று அகத்தியன் நல்லாசிகள் யாவருக்கும் நல்கி அவரவர்கள் செல்கின்ற பயணத்தில் சிவம் உடன் இருப்பார், அகத்தியன் உடன் இருப்பேன், வாழும் குரு உடன் இருப்பார் என்று நல்ல ஆசிகள் வழங்கி தொடர் பயணம் மேற்கொண்டு சிவப்பயணம் மேற்கொண்டு ஆற்றலாக இகலோக நிலைகளில் இருக்கின்ற பணியெல்லாம் நிறைவடைகின்ற பொழுது நீர் முழுமையாக பிரபஞ்ச மகாசபையினுடைய அற்புத பணிகளை முழுவதுமாக ஏற்று நடத்தும் சீடனாக வளம் வர நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.